ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். நிறைய பேர் சந்திக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மெயின் பிரச்சனையே பணப்பற்றாக்குறை, கடன் தொல்லை. இந்த ரெண்டும் தான் ஒரு மனிதனை வந்து ரொம்ப கஷ்டத்திலையும் மன சஞ்சலங்களையும் கொள்ளு கொண்டு தள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த பணம் பற்றாக்குறை ப்ளஸ் கடன், இது ரெண்டுல இருந்து எப்படி நான் தப்பிக்கிறது, வீட்டில் வந்து கொஞ்சம் நிம்மதி எப்படி வர வைக்கிறது, இதுக்கு ஒரு சின்ன தீர்வு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி பூஜை ஒன்று பண்ணணும். ரொம்ப சிம்பிள், நீங்கள் எல்லாருமே பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டை வந்து நல்லா மொழுகி விட்டுறணும். வெள்ளிக்கிழமை உட்காந்து மொழிகிட்டு இருக்கக்கூடாது, வியாழக்கிழமை மொழிகிடணும். மொழிகிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆ முழுக்க, அதாவது வீடு முழுக்க அந்த சாம்பிராணிகளையோ இல்லை ஊதுபத்தியவோ இல்லை பன்னீர் வாங்கி பன்னீரையோ வீடு முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அதாவது அந்த வாசனை இருக்கிறபடி போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு ஒரு சொம்பில் மஞ்சள் கலந்த தீர்த்தம் எடுத்துக்கங்க. வீட்டு வாசல்லேருந்து பின்பக்கம் வரைக்கும், சில வீட்டில் ரெண்டு வாசல் இருக்கும், சில வீட்டில் ஒரு வாசல் மட்டும் இருக்கும். ஃப்ரண்ட் டு பேக் மாடிலாம் இருக்கே அப்படின்னா மாடியிலையும் தெளிச்சிட வேண்டியது. உங்கள் வீடு எங்கெங்கே மாடி கீழே பாத்ரூமை தவிர்த்து மீதி எல்லா இடமும் தெளிச்சிட வேண்டியது. Bedroom, kitchen, hall, dining hall எல்லா இடத்துலையும் தெளிச்சிட வேண்டியது. தெளிச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் முன்னக்கூட்டியவே வந்து தாமரை புஷ்பம் கொஞ்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்கிக்கோங்க. மினிமம் ஒரு ஆறு புஷ்பம், மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப கொஞ்சம் சிக்கலில் இருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு தாமரை பூவாவது வாங்கிக்கோங்க. வெண்தாமரையாக இருந்தாலும் சரி, செந்தாமரையாக இருந்தாலும் சரி. ஒரு ஆறு அகல் சட்டி, கிளியான் சட்டின்னு சொல்லுவோம், அகல் சட்டி விளக்கு போடுறதுக்கு ஒரு ஆறு அகல் சட்டி வாங்கிக்கோங்க. நெய் நெய் வந்து பசு நெய்யாக வாங்கிக்கோங்க. ஒரு கால் கிலோ பசு நெய் வாங்கிக்கோங்க. தாமரை புஷ்பம் இது வந்து ஆறாக வாங்கிட்டவங்க வந்து நான் ஒரு சின்ன டயக்ராம் ஒன்று காட்டுறேன் இந்த பதிவில். அந்த டயக்ராமில் அந்த ஆறு இடத்துலையும் அந்த விளக்கு பக்கத்தில் அந்த புஷ்பத்தை வச்சிட வேண்டியது. இந்த ஆறு புஷ்பங்கள் வாங்க முடியாதவங்க ஏதாவது ஒரே ஒரு தாமரை புஷ்பம் மட்டும் வாங்கி அதை உதுத்துண்டு ஆறு திசைகளும் அந்த ஆறு விளக்கு பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துன்ற வேண்டியது. மகாலட்சுமிக்கு உட்பட்டது. அதனால் ஆற்றுல கொஞ்சம் அந்த நேரத்தில் சுத்தமாக கை கால் அலம்பிண்டு சுத்தமாக இருக்கணும், இருந்துட்டு பண்ணணும். இதை பூஜை அறை தனியாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பூஜை அறைங்கிறது தனியாக இருந்தால் பூஜை அறையிலையும் பண்ணலாம். இல்லை ஒரு காமனான பிளேஸு இருக்கக்கூடிய ஒரு இடம், பூஜை அறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை கிச்சன்லேயோ இல்லை ஹால்லையோ உட்காந்து கூட இதை பண்ணலாம். கிழக்க பார்த்து இந்த கோலத்தை மட்டும் போட்டுண்டு, ஒரு கோலம் காட்டுறேன், போட்டுண்டு அதில் அந்தந்த இடத்துலையே அந்த விளக்கு ஆறு முக்கோணம் வரும். ஆறு முக்கோணத்துலேயும் ஆறு விளக்கை வச்சுட்டு அந்த விளக்கு பக்கத்துல இந்த தாமரை புஷ்பத்தையும் வச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம்னு இருக்குது, அதை படிக்கணும். அது ஒரே ஒரு முறை கிழக்க பார்த்தே அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்துண்டு கிழக்க பார்த்தே உட்காந்துண்டு அதை ஒரு தடவை படிக்கணும். எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே நிறைய ஆப் வந்துருச்சு, அதாவது டவுன்லோட் பண்ணிட்டு அதில் உங்களுக்கு வாய்ஸும் வந்துடுறது, ரிலிக்ஸும் அதுலேயே இருக்குது. கூடவே சேர்ந்துன்னு அதை படிச்சுட்டே மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே வரலாம். ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் அது முடியறதுக்கு. முடிஞ்ச உடனே அன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வீட்டில் பண்ணிக்கங்க. சக்கரை பொங்கலோ, கேசரியோ, பால் பாயாசமோ, இல்லை அரிசி பாயாசமோ, ஏதாவது ஒரு ஸ்வீட் எங் உங்களால் முடிஞ்சது. இல்லை எனக்கு தோதுப்படாது, நேரம் இருக்காது, நான் வேலைக்கு போகிற ஆளுகள், எனக்கு நேரம் பத்தாது, அந்த மாதிரினா நான் என்ன பண்ணுறது, இல்லை எனக்கு தளியை பண்ணாத சமையல் பண்ண தெரியாது அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுட்டு அதை வீட்டில் இருக்க தெய்வங்களுக்கு எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த கோலம் போட்டு அந்த ஆறு விளக்கு வச்சுருக்கீங்க இல்லையா, அதையும் அம்பாலா நினச்சி மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை எல்லாரும் எடுத்துக்கோங்க. இதை தொடர்ச்சியாக ஒரு மூணு வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றங்கள் தெரியும். உங்கள் கடன் அப்படிங்கிறது சுமைகள் குறைஞ்சுட்டே வரும். முதல்ல வந்து பணம் வீட்டில் வந்து வர ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் ஏதாவது லாக்காகி இருந்தது அப்படின்னா பணம் முதல்ல அந்த ஒரு மூணு வீக் தாண்டும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது வீக் தாண்டும் போதே வர ஆரம்பிச்சிடும். அந்த பிளாக்கேஜ் இருக்காது, அந்த பணம் சர்க்குலேஷனுங்கிறது இருந்துட்டு இருக்கும். வீட்டில் வந்து பணம் லிக்விட் கேஷ் இருந்துகிட்டே இருக்கும். உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கிறதுக்கும் உங்களுடைய நீட்ஸை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணத்தை, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் ஆற்றுல இருந்துகிட்டே இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முக்கால்வாசி பேர் இந்த பணத்தட்டுப்பாட்டுனாலையும் பணம் விஷயத்தினால மன சஞ்சலங்களும் வீட்டில் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுறது. இதை செய்யறதன் மூலியமாக அந்த மன சஞ்சலங்கள்லேருந்து இந்த பிரச்சனையிலிருந்தும் கண்டிப்பாக விடிவு காலம் உண்டு. நம்ம அதுலேருந்து தப்பிச்சிடலாம். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செஞ்சால் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போட செய்ய வேண்டாம். முழு நம்பிக்கையோடு இதை நான் செஞ்சு ஆகணும், இது மகாலட்சுமி பூஜை, நான் மகாலட்சுமிக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை செய்யுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக பெருகும். இதை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஃப்யூச்சரில் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க நீங்களே. இதை ஒரு மூணு வாரம் மட்டும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க.
அதே போல் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் யாருக்கும் இனாமா பணங்களை வந்து கையால் கொடுக்காதீங்க. உதவி செய்கிறேங்கிற பேரில் செய்யாதீங்க. ஒன்று முத நாளே கொடுத்துருங்கோ, இல்லை அடுத்த நாள் வாங்கிக்க சொல்லுங்கோ. ரொம்ப தீராது அப்படின்னா ஒரு ஹெல்ப்பாக கூட செய்யுங்கோ. கைமாத்தா யாருக்கும் கடனாவோ கைமாத்தாவோ கொடுக்காதீங்கோ. அதே போல் நீங்கள் வாங்கின கடனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மேக்ஸிமம் அதை கொடுக்குறபடிக்கு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வாங்கின கடனை அடைச்சோம் அப்படின்னா அது நிறைய நிறைய அப்படியே நமக்கு கடன் குறைஞ்சுட்டே வந்துடும். கடைசியில் கடன் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்திடும் நமக்கு. இது ஒரு சூட்சமமான வடிவம். எனக்கு தெரிஞ்சது உங்களோட பகிர்ந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். நேயர்கள் அனைவரும் இதை இந்த மகாலட்சுமி பூஜை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. அனைவருக்கும் நமஸ்காரம்.